ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். நம்மளுடைய யூடியூப் சேனல் ஷீரடி சாய்பாபா துனி சேனல் மூலியமா 108 ஷீரடி சாய்பாபா ஆலயத்தை வந்து தொடர்ந்து தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம 11வது பாபாவுடைய கோயிலை வீடியோ பதிவாக உங்களுக்காக காட்ட போகிறோம். அதற்காக நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா சென்னையில் கொளத்தூரில் லட்சுமிபுரத்தில் அமைஞ்சுள்ள தங்க விரல் சாய்பாபா ஆலயத்துக்கு வந்திருக்கோம். இந்த கோயிலோட பேர் பாருங்க சாய்ராம், தங்க விரல் சீரடி சாய்பாபா ஆலயம். இந்த ஆலயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நரசிம்ம சுவாமிஜி பாபாவுடைய பக்தர் பார்த்தீங்கன்னா நரசிம்ம சுவாமிஜி அவர் வந்து அடிக்கல் நாட்டி இருக்காரு அந்த காலகட்டத்தில். இந்த கோயிலுக்குள்ள போயிட்டு இந்த கோயிலில் இருக்கிற தங்க விரல் பாபாவுடைய அற்புதம் மற்றும் இந்த கோயில் உருவான விதத்தை எல்லாமே இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நம்ம சொல்ல போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க சாய்ராம். நம்ம எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மலிக். சாய்ராம். நம்ம சென்னையில் கொளத்தூரில் லட்சுமிபுரத்தில் அமைஞ்சுள்ளது தான் ஸ்ரீ தங்கவிரல் ஷீரடி சாய்பாபாவுடைய ஆலயம். இந்த ஆலயத்தோடைய அற்புதத்தை நம்ம தொடர்ந்து இந்த வீடியோ பதிவில் பேச போகிறோம். 108 ஷிரடி சாய்பாபாவுடைய திருக்கோயிலை நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்கோம் சாய்ராம். இன்றைக்கி நம்மளுடைய ஷிரடி சாய்பாபா துனி சேனல் மூலிமா 11வது சாய்பாபா ஆலயத்தை நம்ம வீடியோ பதிவாக சாய் பக்தர்களுக்கு சமர்ப்பணம் பண்ணுறோம். இந்த ஆலயம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு ஆலயமாக இருக்குது சாய்ராம். நம்ம சென்னையில் கொளத்தூரில் லட்சுமிபுரம் சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம எல்லா வல்ல சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய ஒரு அற்புதமான ஆலயம்தான் ஸ்ரீ தங்கவிரல் சீரடி சாய்பாபா ஆலயம். இந்த ஆலயத்தோடைய அற்புதம், இந்த ஆலயம் உருவான விதம் எல்லாமே இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நம்ம தொடர்ந்து பேச போகிறோம் சாய்ராம். இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா 1949வது வருடம் பார்த்திங்கன்னா நம்ம பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் நரசிம்ம சுவாமிஜி வந்து இந்த ஆலயத்தை அடிக்கல் நாட்டுறாரு. அப்போ இந்த ஆலயத்தில் வந்து தங்க விரல் சாய்பாபாவுடைய ஆலயம் இல்லை. அதாவது பாபாவுடைய ஒரு புகைப்படம் அல்லது பாபாவுடைய சிலையை வச்சு இந்த இடத்துல பாபாவுக்குன்னு ஒரு ஆலயம் திரு நரசிம்ம சுவாமிஜி வந்து அடிக்கல் நாட்டுறாரு. அதன் பிறகு திரு நரசிம்ம சுவாமிஜி வந்து சொல்லியிருப்பார், கண்டிப்பாக எதிர்காலத்தில் பாபாவுக்கு இந்த இடத்துல ஒரு ஆலயம் அமையும் அப்படின்னு நரசிம்ம சுவாமிஜி வந்து 1949வது வருடம் இந்த கோயிலுக்கு அடிக்கல் நாட்டும் போது சொல்லியிருப்பார். சைரம். இந்த கோயிலுடைய உரிமையாளர் பார்த்தீங்கன்னா திரு கன்னியப்பா நாயக்கர் அவர் தான் இந்த கோயிலுடைய உரிமையாளர். திரு நரசிம்ம சுவாமிஜியை அவரும் பார்த்துருக்காரு. அவருடைய கிருபையால் இந்த இடத்துல பாபாவுடைய சின்ன புகைப்படம், பாபாவுடைய ஃபோட்டோக்கள் வச்சு அந்த காலகட்டத்தில் வழிபட்டிருக்காங்க.
அதன் பிறகு திரு கன்னியப்பா நாயக்கருடைய மகனான திரு சிவராமன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாபாவுக்கு இந்த இடத்துல ஒரு ஆலயம் அமைக்கணும், அதாவது பாபாவுடைய திருரூப மூர்த்தியை வந்து இந்த இடத்துல, அதாவது சென்னை கொளத்தூர் லட்சுமிபுரத்தில் வந்து பிரதிஷ்டை பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாரு. முடிவு பண்ணி 2009வது வருடம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூரில் பாபாவுக்கு தனியாக சிலையை செய்கிறாரு. அப்படி சிலை செஞ்சு அந்த சிலையை சென்னைக்கு கொளத்தூரில் லட்சுமிபுரத்தில் இருக்கிற அவங்க வீட்டுக்கிட்ட கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வரும்பொழுது பாபாவை நம்ம வந்து கொண்டு வந்துட்டோம், பாபாவுக்கு கும்பாபிஷேகம் நடத்த போகிறோம் ஆலயம் கட்டி, ஆனால் பாபாவுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரு சிவராமன் சாய்ராம் வந்து யோசிக்கிறாரு. இந்த நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிட்லப்பாக்கத்தில் விபூதி சாய்பாபான்னு சொல்லிட்டு ஒரு பாபா வந்து இருக்கார். அவருடைய சிஷ்யன் பார்த்தீங்கன்னா திரு நாகராஜ் பாபான்னு சொல்லிட்டு அவரை ஒரு முறை வந்து திரு சிவராமன் சாய்ராம் வந்து போய் பார்க்குறாரு. அப்படி பார்த்துட்டு கோயிலோடைய விஷயத்த சொல்கிறாரு. இது போல் 2009வது வருடம் வந்து பாபாவுக்கு வந்து இங்கே கும்பாபிஷேகம் பண்ணணும், பாபாவும் ஜெய்ப்பூர்லேருந்து வந்துட்டார், பாபாவுக்கு என்ன பேர் வைக்கலாம் சாய்ராம்னு சொல்லிட்டு திரு நாகராஜ் பாபா கிட்ட திரு சிவராம் சாய்ராம் கேட்குறாங்க. அப்போது நாகராஜ் பாபா வந்து பார்த்தீங்கன்னா தியானத்தில் போகிறாரு. தியானத்தில் போயிட்டு அவர் வந்து பாபா கிட்ட ஒரு அனுமதியுடன் கேட்குறாரு, பாபா என்ன பேர் வைக்கலான்னு. அப்போ பாபா ஒரு பேரை சுட்டி காட்டுறாரு, ஸ்ரீ தங்கவிரல் சாய்பாபா ஆலயம் வைங்க அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பேரை வந்து திரு நாகராஜ் பாபா வந்து திரு சிவராமன் சாய்ராம் கிட்ட சொல்கிறாங்க. திரு சிவராமன் சாய்ராமும் வந்து பார்த்தீங்கன்னா திரு நாகராஜ் பாபா அவருடைய சொல்லுக்கு இணங்க 2009 பாபாவுடைய திருரூப சிலையை வந்து நம்ம சென்னையில் கொளத்தூரில் லட்சுமிபுரத்தில் வந்து பாபாவுடைய இந்த அற்புதமான சிலையை வந்து பிரதிஷ்டை பண்ணுறாங்க. பிரதிஷ்டை பண்ணிட்ட பிறகு பாபாவுக்கு ஸ்ரீ தங்கவிரல் சாய்பாபான்னு சொல்லிட்டு பேரும் வைக்கிறாங்க. பாபாவுடைய ஒரு சிலை ஜெய்ப்பூர்லேருந்து ஆர்டர் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. பாபாவுக்கு என்ன பேர் வைக்கலாம் யோசிக்கிறாங்க. அந்த பேரும் பாபா தன்னுடைய இன்னொரு பக்தன் மூலியமாக உணர்த்தி உள்வாங்கி இந்த ஆலயத்துக்கு ஸ்ரீ தங்கவிரல் சாய்பாபா ஆலயம்னு சொல்லிட்டு வைங்கன்னு சொல்கிறாங்க. தங்கவிரல் சாய்பாபா ஆலயம் வையின்னு சொன்னாங்க. ஆனால் பாபாவுக்கு எந்த இடத்துல தங்கம் போடணும் அதையும் தெளிவாக திரு நாகராஜ் பாபா வந்து திரு சிவராமன் சாய்ராமுக்கு வந்து சொல்லியிருப்பாங்க. பாபாவுடைய இந்த அற்புதமான திருரூப மூர்த்தியை வந்து 2009 நம்ம சென்னையில் கொளத்தூரில் லட்சுமிபுரத்தில் வந்து முதலாம் கும்பாபிஷேகம் பண்ணி பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. அப்படி பிரதிஷ்டை பண்ணும் பொழுது பாபாவுடைய பாதுகா நீங்கள் பார்க்குறீங்க. பாபா ஒரு பாதம் வந்து தரையில் வச்சிருப்பார், இன்னொரு பாதம் வந்து தன்னுடைய தொட மேலே பாபா போட்டிருப்பார். அப்படி அந்த பாதத்தில் இருக்கிற கட்டவிரலில் பார்த்தீங்கன்னா தங்கத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. இப்படி பாபாவுடைய அந்த ஒரு பாதத்தில் கட்டவிரலில் தங்கத்தை பிரதிஷ்டை பண்ணதால் இங்கே பாபாவுக்கு ஸ்ரீ தங்கவிரல் சாய்பாபான்னு சொல்லிட்டு பேர் வந்து பெற்றது சாய்ராம். இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் கொளத்தூரில் லட்சுமிபுரத்தில் தான் அமைஞ்சுள்ளது தங்கவிரல் சாய்பாபா ஆலயம் சாய்ராம். இந்த புனிதமான ஸ்ரீ தங்கவிரல் சாய்பாபாவுடைய கோயிலில் முதல் கும்பாபிஷேகம் வந்து பார்த்தீங்கன்னா சாய்ராம் 2009 வந்து நடந்தது. இரண்டாவது கும்பாபிஷேகம் 2024 நடந்தது சாய்ராம். இப்போ இந்த கோயிலுடைய சிறப்பு அம்சத்தை எல்லாமே தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த கோயிலில் இன்னும் அடுத்தடுத்த என்ன தெய்வங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மற்றும் இந்த கோயிலுடைய தோரகமாயில் இருக்கிற பாபாவையும் நம்ம தொடர்ந்து வணங்குவோம். இந்த கோயிலுக்கு உள்ளே வந்துட்ட பிறகு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து விநாயகர் இருக்கார், ஆனை முகத்தான். நம்ம எல்லா கோயில்களுக்கு போகும் பொழுதும் ஆனை முகத்தான வணங்காமல் போக மாட்டோம். இந்த கோயிலும் ஆனை முகத்தான வணங்கிட்டு நம்ம பாபாவை போய் தொடர்ந்து நம்ம வணங்கிட்டு இருக்கோம். சைரம் ஸ்ரீ தங்கவிரல் சாய்பாபா ஆலயத்துக்குள்ளே வந்துட்ட பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமே பாபாவுடைய எண்ணற்ற அற்புதமான பாபா பண்ண நீலைகளுடைய ஃபோட்டோ வந்து புகைப்படமாக பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம ராமர், லக்ஷ்மண், சீதா தேவியோடைய அற்புதமான சிலையை பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. பாபா அண்டியில் உணவு சமைக்கிற மாரி ஒரு அற்புதமான புகைப்படமும் பார்க்க முடியுது. தொடர்ந்து இந்த ஆலயத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நவகிரகத்துக்கு தனியாக ஒரு ஆலயமே வச்சுருக்காங்க. நீங்கள் பாபாவை வழிபட்ட பிறகு தொடர்ந்து இந்த ஆலயத்தில் இருக்கிற நவகிரகத்தையும் நீங்கள் வந்து தொடர்ந்து வழிபட முடியும். ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு ஆலயம்தான் ஸ்ரீ தங்கவிரல் சாய்பாபாவுடைய ஆலயம். இந்த ஆலயம் சென்னையில் கொளத்தூரில் லட்சுமிபுரத்தில் தான் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயத்தோடைய அற்புதத்தை நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். பாபாவுக்கு எதிர்புறம் பார்த்தீங்கன்னா நந்தியை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஆமையம் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் பாபாவுக்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னா சிவபெருமானை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. கூட வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு லிங்கத்துக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லா வல்ல பரம்பொருள் பாபாவும் உள்ளே இருக்காங்க. அந்த அற்புதமான காட்சி தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நான் போகிற நேரம் பார்த்தீங்கன்னா பாபா வந்து மஞ்சள் நிற ஆடையை உணர்த்திருந்தார். ரொம்ப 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 பிரகாசமாகவும் தத்ரூபமாக இருந்தார். அப்படிப்பட்ட காட்சி தான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. நம்ம சென்னைக்குள்ளே வந்து பாபாவுடைய ஆலயம் வந்து நிறைய ஆலயங்கள் இருக்குது சேரம், எண்ணற்ற ஆலயங்கள் இருக்குது. ஒவ்வொரு ஆலயத்துக்கும் பாபாவுடைய பெயர்கள் பார்த்திங்கன்னா தோரகமாய் சாய்பாபா ஆலயம், லட்சுமி சாய்பாபா ஆலயம், இப்படி பாபாவுக்கு பல்வேறு ஆலயங்களில் பல்வேறு பேரில் பாபா இருக்கார். இந்த ஆலயத்துடைய பாபாவுடைய பேர் ஸ்ரீ தங்கவிரல் சாய்பாபா ஆலயம் வச்சுருக்காங்க. பாபாவுடைய சிலையும் பிரதிஷ்டை பண்ணி அந்த பாபாவுக்கு தங்கவிரல் சாய்பாபா ஆலயம்னு சொல்லிட்டு பேரும் சூட்டப்பட்டிருக்கு. இந்த ஆலயத்துள்ள பாபாவை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே பாபாவை வந்து நீங்கள் சுற்றி வரணும். சுற்றி வந்தீங்கன்னா இந்த வே வரும். இந்த வே உள்ள வந்துட்டு நீங்கள் அப்படியே வெளியில் வந்து நவகிரகத்தை வணங்கிட்டு நீங்கள் வந்து அடுத்து வந்து இந்த கோயிலுடைய தோரகமாயம் வணங்கலாம். இந்த ஆலயம் சென்னையில் கொளத்தூரில் லட்சுமிபுரத்தில் தான் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு ஒரு முறை வாய்ப்பு கிடைச்சா நீங்களும் போய் பாருங்கள். நம்மளுடைய 108 ஷிரடி சாய்பாபாவுடைய அற்புதமான இந்த ஆன்மீக தேடலில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 11வதாக இந்த ஆலயம் நமக்கு வந்து இன்னைக்கு சமர்ப்பணம் சாய் பக்தர்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். சரம் இந்த 108 ஷிரடி சாய்பாபாவுடைய அற்புதமான தரிசனத்தில் ஒவ்வொரு ஆலயத்துக்கு போகும் பொழுதும் பாபா வெவ்வேறு பேரில் இருக்கார். இங்கே இருக்க பாபாவுடைய அற்புதமான திருரூப மூர்த்தியை பார்க்கும் பொழுதும் அவ்வளோ மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. நான் பெற்ற இன்பத்தை நீங்கள் அனைவருமே பெறணும்னு சொல்லிட்டு தான் தினந்தோறுமே மாலை 4 மணிக்கு நம்மளுடைய YouTube channel Shirdi Saibaba Dhuni channel மூலயமா உங்களுக்கு ஒவ்வொரு சாய்பாபா ஆலயத்தை நாங்கள் காட்டுறோம். அதே போல் உங்களுடைய பிரார்த்தனையை நீங்கள் கண்டிப்பாக கொடுங்க. ஏன்னா நிறைய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு இடத்துல இருப்பீங்க. நீங்கள் பிரார்த்தனையை பாபாண்ட கொடுங்க. கண்டிப்பாக கருணையுள்ள சாய்நாதர் உங்கள் பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுப்பாரு. இப்போ இந்த கோயிலுடைய தோரகமாய்க்கு வந்துட்டோம். அதாவது தங்கவிரல் சாய்பாபாவுடைய ஆலயத்தில் இருக்கிற தோரகமாய் ஆலயத்துக்கு வந்திருக்கோம். இந்த கோயிலுடைய தோரகமாய் பக்கத்து வீதியிலேயே வச்சுருக்காங்க. இப்போ இந்த ஆலயத்துக்குள்ளே போயிட்டு எல்லா வல்ல பரம்பொருள் சாய்நாதரை நம்ம வணங்குவோம், துனிமாவை நம்ம வணங்குவோம். நம்ம ஷிரடியில் பாபாவுடைய தோரகமாயில் பார்த்தீங்கன்னா நிம்பார் என்ற ஒரு தொழுகை கூடம் இருக்கும். அதே போல் இந்த தோரகமாயில் பாபாவுக்கு தொழுகை கூடம் இருக்குது. அது எல்லாமே நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள் சாய்ராம், பாபாவுடைய அற்புதமான 3 திருரூப மூர்த்தியை வந்து இந்த ஆலயத்து வெளியில் பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. அதுதான் நீங்கள் பார்க்க முடியுது. இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா நம்ம சென்னையில் கொளத்தூரில் லட்சுமிபுரத்தில் தான் இந்த புனிதமான ஸ்ரீ தங்கவிரல் சாய்பாபா ஆலயம் அமைஞ்சிருக்கு. சைரம், நம்ம சாயப்பாவுடைய கோயிலில் இருக்கிற துணி, அதாவது தோரகமாயி வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒவ்வொரு கோயிலுமே ஒவ்வொரு விதமான தோரகமாயை வந்து வடிவமைச்சு கொடுத்துருப்பாங்க பக்தர்களுக்காக. இந்த ஆலயத்துக்குள்ளே இருக்கிற தோரகமாய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷிரடியில் வந்து பாபாவுக்கு எப்படி தோரகமாயில் இருக்காங்க பாபா, அதே போல் அற்புதமான ஒரு தோரகமாயாக உருவாக்கி கொடுத்துருக்காங்க சைரம். பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் பெற்ற அந்த சந்தோஷத்தை நீங்களும் தொடர்ந்து பெறுங்க சைரம். இப்போ இந்த ஆலயத்தில் இருக்கிற தோரகமாய்க்குள்ளே நம்ம போயிட்டுருக்கோம். தோரகமாய்க்கு உள்ளே வந்த பிறகு பார்த்தீங்கன்னா பாபா வந்து ஒரு ஷீலாக்கல்ல அமர்ந்திருக்க காட்சியை பார்க்க முடியும். அதே போல் துணிக்கு ஆப்போசிட்டில் பாபா தத்ரூபமாக அமர்ந்து துணியை எரிக்கக்கூடிய அந்த அற்புதமான காட்சியை நீங்கள் பார்க்க முடியும். இந்த இடத்துல உள்ளுக்குள்ளே வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், ரைட் சைடில் துனிமா, அதே போல் துனிமாவுடைய அற்புதமான திருரூப மூர்த்தி நிம்பார், இது எல்லாமே இந்த இடத்துல பார்க்க முடியுது. அதே போல் வந்து லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா பாபா ஷீலாக்கல் அமர்ந்திருக்க ஒரு அற்புதமான புகைப்படத்தை இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஷிரடியில் தோரகமாயில் பாபா வந்து ஷீலாக்கல் அமர்ந்திருக்க ஒரு அற்புதமான புகைப்படம் இருக்கும். அதே போல் இந்த புகைப்படத்தில் பாபா ஷீலாக்கல் அமர்ந்து தன்னை நாடி வர பக்தர்களை வந்து பாபா ஆசீர்வாதம் பண்ணுறாரு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான புகைப்படத்தை பிரதிஷ்டை பண்ணி கீழே விட்டலுடைய திருரூப சிலையை வச்சு கீழே வந்து ஷீலாக்கல்ல பாபாவுடைய பாதத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க சைராம். இந்த ஆலயத்தோடைய மகிமையை நம்ம தொடர்ந்து சொல்கிறோம். இந்த ஆலயத்துக்குள்ளே இருக்க தோரகமாய தாயம் நம்ம வந்து தொடர்ந்து நம்ம பேச போகிறோம் சைராம். தோரகமாய்க்குள்ளே போன பிறகு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு வைப்ரேஷன் இருந்தது. ஏன்னா தோரகா அப்படின்னா நம்ம வந்து அடைக்கலம், தாயோட வீட்டுக்கு பிள்ளைகள் வந்து அடைக்கலம் நோக்கி போகிறோம். அப்படிப்பட்ட தோரகமாய் வந்து ஒவ்வொரு பக்தர்களுடைய வாழ்க்கையில் ஒரு சரணாலயமாக இருக்கும். இந்த ஸ்ரீ தங்கவிரல் சாய்பாபா கோயில் வந்து 2009 பிரதிஷ்டை பண்ணுறாங்க பாபாவுடைய மூர்த்தியை. அப்படி பிரதிஷ்டை பண்ணும்போது இந்த ஆலயத்துக்கு தோரகமாய்க்கு பாபாவுக்கு வந்து துணி தேவை, நெருப்பு. அந்த துணியை வந்து ஷிரடியில் நம்ம தோரகமாயி பாபாவுடைய தோரகமாயி இருக்குல்ல சாய்ராம், அந்த தோரகமாயில் இருக்கிற எல்லா வல்ல பரம்பொருள் சாய்நாதர் அமைச்ச அந்த துணியிலிருந்து ஒரு நெருப்பு துண்டை வந்து சேஃபாக வந்து கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வந்து சென்னையில் இருக்கிற கொளத்தூரில் லட்சுமிபுரத்தில் அமைஞ்சுள்ள ஸ்ரீ தங்கவிரல் சாய்பாபாவுடைய துணிக்கு இந்த ஷிரடியிலிருந்து கொண்டு வந்த அந்த நெருப்பு துண்டை வந்து சமர்ப்பணமாக செலுத்துகிறாங்க. தொடர்ந்து பாபாவுடைய சிலையும் துணிமாக்கு ஆப்போசிட்டில் வந்து பிரதிஷ்டை பண்ணுறாங்க.
பாபாவுடைய பார்வை எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா சாய்ராம் துணிக்கு ஆப்போசிட்டில் தான் இருந்துட்டு இருக்கும். ஏன்னா பக்தராகிய நம் கர்ம வினையை அழிக்கும் வல்லமை கொண்டவர் நம்ம சாய்நாதர் தான். அப்படிப்பட்ட நம்ம சாயப்பாவுடைய பார்வைக்கு நேரடியாக வந்து துணி வந்து எப்பொழுதும் எரிஞ்சிட்டு இருக்கும் சாய்ராம். இந்த துணியிலிருந்து வர சாம்பலை பாபா எண்ணற்ற பக்தர்களுக்கு நோய் தீர்க்கும் சஞ்சீவியாக மருந்தாக கொடுக்குறாரு. இந்த துணியிலிருந்து வர சாம்பலை நீங்கள் உட்கொள்ளும் பொழுது உங்களுக்கு மனசார்ந்த நோய்களும் உடல் சார்ந்த நோய்களும் எல்லாமே நீங்குது. அப்படிப்பட்ட துணியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. எல்லா வல்ல பரம்பொருள் நம்ம ஷிரடியில் இருக்கும் பாபாவுடைய தோரகமாயிலிருந்து இருக்கிற துணியிலிருந்து ஒரு நெருப்பை கொண்டு வந்து இந்த இடத்துல பாபாவுக்கு துணிமாவாக பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. நீங்கள் அந்த காட்சி எல்லாமே பார்க்க முடியுது. நம்ம ஷிரடியில் தோரகமாய் எப்படி இருக்கும், மஸ்ஜித் எப்படி இருக்கும், அதே போல் அழகாக இந்த இடத்துல நிம்பார் தொழுகை குடும்பம் இருக்குது. நீங்கள் சென்னையில் இருக்கிற சாய் பக்தர்களாக இருந்தீங்கன்னா தவறாமல் இந்த ஆலயத்துக்கு ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. என்னுடைய 108 ஷிரடி சாய்பாபாவுடைய அந்த தேடல் கோயிலுடைய முயற்சியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மைண்ட் செட் கொண்டு வரோம். இந்த இடத்துல போனால் இந்த பாபா கோயில் இருக்கும், இந்த பாபா கோயில் இருக்கும்னு. அதையெல்லாம் தாண்டி பாபா வந்து அவருடைய டைரக்ஷனில் தான் நம்மளை அமைச்சு விட்றாரு. அப்படி பாபாவுடைய பாதையில் நம்ம பயணிக்கும் பொழுது என்னுடைய நண்பர் திரு பிரசன்னகுமார் வந்து அவர் இந்த கோயிலை வந்து எனக்கு காட்டுறாரு. அப்படி இந்த ஸ்ரீ தங்கவிரல் சாய்பாபா ஆலயத்தை காட்டி பாபா வந்து என்ன இந்த 108 ஷிரடி சாய்பாபாவுடைய சன்னிதானத்தில் இந்த தங்கவிரல் சாய்பாபா ஆலயத்தை வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு அனுமதிச்சிருக்காரு. இது பாபாவுடைய சமாதி. அந்த காலகட்டத்தில் பாபாவுடைய ஷிரடியில் இருக்க சமாதியோடைய வியூவை இந்த இடத்துல காட்டுறாங்க. இந்த படம் பாபாவுடைய ஒரிஜினல் புகைப்படத்தை எல்லாமே காட்டுறாங்க. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே, எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு ஷிரடி சாய்நாத் மகராஜ் கி ஜெய். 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 அல்லா மாலிக்.